இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாதி 5ஆம் நாள். இன்றைய ராசிகளுக்கான பலன்கள். மேஷம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பயம், கடகம் ஆக்கம், சிம்மம் சிக்கல், கன்னி அன்பு, துலாம் லாபம், விருச்சிகம் களிப்பு, தனுசு நலம், மகரம் உயர்வு, கும்பம் சோர்வு, மீனம் பாசம். ஆசிய நேரப்படி இன்றைய நல்ல நேரம் ராகு காலம் 4:32 முதல் 6:02 வரை, சுபநேரம் 9:02 முதல் 10:32 வரை, யமகண்டம் 12:02 முதல் 1:32 வரை, குளிகை நேரம் 3:02 முதல் 4:32 வரை. ஐரோப்பிய நேரம் ராகு காலம் மாலை 5:54 முதல் 7:25 வரை, சுபநேரம் காலை 10:17 முதல் 11:49 வரை, யமகண்டம் 1:20 முதல் 2:51 வரை, குளிகை நேரம் மாலை 4:23 முதல் 5:54 வரை. கனடா நேரப்படி ராகு காலம் மாலை 5:44 முதல் 7:15 வரை, சுபநேரம் காலை 10:09 முதல் 11:40 வரை, யமகண்டம் பகல் 1:11 முதல் 2:42 வரை, குளிகை நேரம் 4:13 முதல் 5:44 வரை. இன்று அமாவாசை விரத நாளாகும். ரூபமூடக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.